அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, UDISE ப்ளஸில் பார்த்தீங்கன்னா login for school directory and user management அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் பற்றி தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு முதல்ல உங்களுடைய குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே சர்ச் பாரில் UDISE plus அப்படின்னு டைப் பண்ணிக்கிங்க. டைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு ஃபஸ்ட்டு காலமே UDISE plus வந்துருக்கும். அந்த UDISE ப்ளஸ்ஸை கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா பக்கத்தில் மூணு லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை டச் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு காலங்கள் வந்து கீழே வந்து ஓப்பன் ஆகும். அதில் கடைசியில் எண்டில் பார்த்தீங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா நமக்கு கீழே எண்டில் நமக்கு லாகின் ஃபார் ஆல் மாடியூல்ஸ்னு கொடுத்துருப்பாங்க. அதை டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டே வந்து உங்களுக்கு login for school directory and user management அப்படின்னு ஒரு காலம் வந்து கொடுத்துருப்பாங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா லாகின் கொடுத்துருப்பாங்க. அதை டச் பண்ணிக்கங்க. டச் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுடைய டைஸ் நம்பரை போடணும். அதுக்கு முன்னாடி மொபைல் ஃபோன் நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்தால் மேலே மூணு டாட்டை கிளிக் பண்ணி உங்களுடைய மொபைல் ஃபோன் வந்து டெஸ்க்டாப் சைட் மோடுக்கு நீங்கள் சேஞ்சஸ் பண்ணிக்கங்க. சேஞ்சஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு உடைய வந்திருக்கும். அதில் ஃபஸ்ட்டு உங்களுடைய யூசர் நேம், யூசர் நேம்ங்கிறது உங்களுடைய டைஸ் நம்பர், பாஸ்வேர்டுங்கிறது நீங்கள் UDISE ப்ளஸுக்கான பாஸ்வேர்டு வந்து தயார்படுத்தி வச்சுருப்பீங்க. அந்த பாஸ்வேர்டு போட்டுட்டு கீழே கேப்சா கோட் போட்டுட்டு நீங்கள் லாகின் கொடுத்துருங்க. லாகின் கொடுத்தா automatic one or two seconds ஆட்டோமேட்டிக்காக நமக்கு லாகின் ஆயிரும். லாகின் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து நம்முடைய ஸ்கூல் டீட்டெயில்ஸு எல்லாமே, நம்மளுடைய டைஸ் நம்பர், நம்மளோட டிஸ்ட்ரிக்கு, அதே மாதிரி உங்களுடைய இங்கே பிளாக்கு, இது எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே நீங்கள் வந்து அதோட கரெக்டாக நீங்கள் செக் பண்ணிக்கங்க. செக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா மொத்தம் இதில் நான் ஃபோர் காலம் வந்து கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு காலமும் நம்ம வந்து அப்டேட் பண்ண போகிறோம். இது தற்சமயம் பார்த்தீங்கன்னா எடிட் ஆப்ஷன் வந்து இரண்டு காலத்துக்கு மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவன் வந்து மொத்தம் அந்த காலத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா நமக்கு வியூ ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணி தான் நம்ம எடிட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா Contact Details வந்து நம்ம வந்து அப்டேட் பண்ணணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா Additional Details வந்து நம்ம அப்டேட் பண்ண வேண்டும். அதே மாதிரி இதில் பார்த்தீங்க அப்படின்னா லாங்குவேஜ் கொடுத்துருப்பாங்க. அந்த லாங்குவேஜ் டீட்டெயில்ஸை வந்து அப்டேட் பண்ணணும். அடுத்தது Location Details வந்து அப்டேட் பண்ண வேண்டும். இந்த மாதிரி நான்கு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இந்த நாலு ஆப்ஷனும் நம்ம அப்டேட் பண்ணணும். அதே பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் டீட்டெயில்ஸில் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு கீழே வியூ ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இந்த வியூ ஆப்ஷன் வந்து டெஸ்க்டாப் சைட் மோடில் இருந்தால் மட்டும் தான் உங்களுக்கு ஒர்க் ஆகும். அதனால டெஸ்க்டாப் சைட் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நம்மளுடைய UDISE plus, school name, category, management, block, district, state எல்லாமே கொடுத்துருப்பாங்க. சரியாக இருக்கா நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நமக்கு வந்து head of the school incharge வந்து கொடுத்துருப்பாங்க, டைப் கொடுத்துருப்பாங்க. அந்த இன்சார்ஜ் டைப்பில் வந்து தற்சமயம் வந்து எந்த தலைமை ஆசிரியர் இருக்காரோ அந்த தலைமை ஆசிரியருடைய நேமுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு எல்லோ கலர் எடிட் சிம்பிள் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு அப்டேட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகள் வந்து அதில் கீழே வந்து கொடுத்துருப்பாங்க. அதை டவுன் மாதிரி கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஹெட் மாஸ்டரா அல்லது பிரின்ஸ்பாலா அல்லது அசிஸ்டன்ட் ஹெட் மாஸ்டரா அல்லது வந்து பார்த்திங்கன்னா இன்சார்ஜ் ஃப்ரம் அதர் ஸ்கூலா, இது மாதிரி கேட்டகரி வைஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் எந்த கேட்டகரி உங்கள் பள்ளிக்கு பொருந்ததோ அந்த கேட்டகரி வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கலாம். எங்கள் பள்ளியில் பார்த்திங்க அப்படின்னா ஒரே தலைமை ஆசிரியர் மட்டும்தான் இருக்காங்க, இன்சார்ஜில் யாருமே இல்லை. அதனால் ஹெட் மாஸ்டர் அப்படிங்கிற காலத்தை நான் வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். சரிங்களா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் நமக்கு வந்து அதில் அவருடைய நேம் வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். ஒருவேளை வந்து ஹெச்எம் மாறி இருந்து பழைய நேம் வந்து காட்டியிருந்து அப்படின்னாலும் நீங்கள் அது பண்ணலாங்க. அந்த எடிட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி இப்போ தற்சமயம் இருக்கிற ஹெட்மாஸ்டருடைய நேம் வந்து அதில் நீங்கள் வந்து டைப் பண்ணிக்கிங்க. அதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகள் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா பள்ளிக்கான மெயில் ஐடி வந்து உங்களுக்கு பதிவாக வந்திருக்கும். அது பதிவாகலை அப்படின்னா உங்களுடைய பள்ளியோட மெயில் ஐடி என்னவோ அந்த பையில் மெயில் மெயில் ஐடியை வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கிங்க. நான் டைப் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா ஹெச்எம்மோட மொபைல் நம்பர் வந்து பக்கத்தில் கொடுத்துருப்பாங்க, அதையும் கிளிக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ரெஸ்பான்ஸ் டீட்டெயில்ஸில் வந்து சேம் அதே கேட்டகரி தான் வந்து அவரே தான் தொடர்ச்சியாக இருக்கிறார் அப்படின்னா அந்த கேட்டகரியை வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா அந்த கேட்டகரி வந்து நீங்கள் கிளிக் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் அப்படியே விட்டுறலாம்.
ரெஸ்பான்ஸ் டீச்சர் வந்து நீங்கள் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணுறதுனா இருந்தாலும் நீங்கள் வந்து சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து டீச்சர்ஸ் யாராவது ஆட் பண்ணுறனாலும் நே டீச்சர்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டு அவங்களுடைய நேம், அவங்களுடைய மொபைல் நம்பர், அவங்களுடைய மெயில் ஐடி இதெல்லாமே நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். இல்லை சேம் பர்சனே அப்படின்னா நீங்கள் செக் பாக்ஸ் கிளிக் பண்ணால் அது மேலே டீட்டெயில்ஸ் அப்படியே வந்து உங்களுக்கு கீழே வந்து ஆட் ஆகிக்கும். அதனால் வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணுறது அப்படிங்கிறது உங்களுடைய பள்ளியை பொறுத்து நீங்கள் வந்து மாற்றி அமைத்துக் கொள்ளலாம். அதற்கான வழிமுறைகள் வந்து அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்தது ஸ்கூல் மொபைல் நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஸ்கூல் மொபைல் நம்பர் வந்து நீங்கள் சேஞ்சஸ் ஏதாவது மாறுபட்டு இருந்தால் செக் பாக்ஸ் எடுத்து விட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு மொபைல் நம்பரை வந்து அப்டேட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகள் கொடுத்துருப்பாங்க, அப்டேட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய மெயில் ஐடி, ஸ்கூலோடைய மெயில் ஐடி வந்து சேஞ்சஸ் பண்ணுறனாலும் நீங்கள் மாற்றிக்கலாம். அதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகள் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களுடைய டிஸ்ட்ரிக்டோடைய ஃபோன் மொபைல் நம்பருடைய எஸ்டிடி கோடு அதையும் மாற்றிக்கலாம். அதே மாதிரி மொபைல் நம்பரும் வந்து நம்ம வந்து எல்லாமே பிஎஸ்என்எல் கனெக்ஷன் வந்து ப்ராட்பேண்ட் கனெக்ஷன் பெற்றுட்டோம். அதனால் வந்து அதுக்கு ஒரு லேண்ட்லைன் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த லேண்ட்லைன் நம்பரை கூட இந்த இடத்துல நீங்கள் வந்து அப்டேட் பண்ணிக்கலாம். அதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகள் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய மொபைல் நம்பருடைய வேறு ஏதாவது நம்மளுடைய வெப்சைட் அட்ரஸ் இருந்தாலும் நீங்கள் வந்து சேஞ்சஸ் பண்ணுறதுக்கான வழிமுறைகள் வந்து கொடுத்துருக்காங்க. இது மாதிரி எல்லா தகவலும் நமக்கு சரியான முறையில் பூர்த்தி செஞ்சு விட்டு கீழே பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அப்டேட்னு கொடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து அப்டேட் ஆயிரும். அடுத்தது பார்த்திங்கன்னா அடுத்த தகவல் புல் பண்ணுறதுக்கு ஹோம் பேஜ் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்தது பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு நமக்கு வந்து நம்மளுடைய Additional Details வந்து நம்ம அப்டேட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இந்த ஆப்ஷனில் பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய ஸ்கூல் எந்த ஆண்டு ஓப்பன் பண்ணாங்க, அதில் அப்டேட் ஆனது மற்றும் அதில் எல்லா தகவலுமே அதில் வந்து கொடுத்துருப்பாங்க. சப்போஸ் இது எடிட் ஆப்ஷன் இன்னும் கொடுக்கல. சப்போஸ் எடிட் ஆப்ஷன் கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து அப்டேட்டில் ஏதாவது சேஞ்சஸ் இருந்தால் நீங்கள் மிடி எலி ப்ரைமரி வந்து உங்களுக்கு வந்து அப்கிரேட் ஆகிருக்கும், மிடிலாக இருக்கும், அல்லது மிடில் இருந்து ஹை ஸ்கூல் ஹையர் செகண்டரி கூட மாறி இருக்கலாம். சரிங்களா? அதனால் வந்து அது மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த ஆப்ஷனை பயன்படுத்திக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா நம்ம ஹோம் பேஜ் கிளிக் பண்ணிவிட்டு அடுத்து லாங்குவேஜ் அப்படிங்கிறத வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். அதில் வியூ ஆப்ஷன் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணிவிட்டு இதில் ஏதாவது சேஞ்சஸ் இருந்தாலும் நீங்கள் வந்து சேஞ்சஸ் பண்ணுறதுக்கான வழிமுறைகள் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த சேஞ்சஸ் வந்து நீங்கள் மேற்கொண்டுக்கலாம். சரிங்களா? சப்போஸ் அதில் ஏதாவது சேஞ்சஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் அப்படியே விட்டுறலாம். அப்டேட் மட்டும் நீங்கள் கொடுத்தா போதும். இதுக்கும் எடிட் ஆப்ஷன் கொடுக்கல, விரைவில் அப்டேட் பண்ணுவாங்க. மறுபடியும் ஹோம் பேஜ் கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிவிட்டு அடுத்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய லொக்கேஷனோட டீட்டெயில்ஸ் வந்து அப்டேட் பண்ணணும். அதுக்கு வியூ ஆப்ஷன் வந்து ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணிட்டு பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து வியூ ஆப்ஷன் பார்க்குறதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகள் வந்து நமக்கு வந்து திரையில் வந்து நமக்கு வந்து தோன்றும். இதில் வந்து பார்த்திங்கன்னா எடிட் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த எடிட் ஆப்ஷன் நம்ம கிளிக் பண்ணி நம்ம ஏதாவது நம்மளுடைய லாக்டியூட் லாண்டிடியூட் எண்கள் வந்து சரியான முறையில் இருக்கா அப்படிங்கிறத வந்து ஜிபிஎஸ் கேமரா மூலம் வந்து நம்ம அப்டேட் பண்ண வேண்டும். அதே மாதிரி நம்மளோட பின்கோட் கரெக்டாக தான் நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அசம்பிளி கான்ஸ்டியூஷன் என்ன அப்படிங்கிறத வந்து நம்மளுக்கு கீழே டவுனாக நம்ம கிளிக் பண்ணிங்கன்னா நமக்கு அசம்பிளி கான்ஸ்டியூஷனுங்கிறது வந்திருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய சிஆர்சி மையம் எது என்பதையும் வந்து நமக்கு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து லாக்டேட் ஜிபிஎஸ் கேமரா ஆன் பண்ணால் நமக்கு இந்த மாதிரி எண்கள் வந்திருக்கும். அந்த எண்களை வந்து சரியான முறையில் இருக்காங்கன்னு செக் பண்ணிவிட்டு நீங்கள் அப்டேட் கொடுத்துடலாம். சரிங்களா? இதுக்கு எடிட் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களுடைய சிஆர்சி மையம் எது அப்படிங்கிறது வந்து அவங்க வந்து குறிப்பிட்டிருக்காங்க. உங்களுடைய சிஆர்சி மையம் எதுக்கு வருதோ அந்த சிஆர்சி மையத்தை வந்து நீங்கள் குறிப்பிட்டு வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகள் வந்து கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் பார்த்துட்டு உங்களுடைய சிஆர்சி மையத்தை நீங்கள் ஆட் செய்து கொள்ளலாம். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா மறுபடியும் நம்ம வந்து பேக் வந்துடலாம். பேக் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து நெக்ஸ்ட்டு வந்து இதில் ஏதாவது சேஞ்சஸ்னால் நம்ம பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு நம்ம வந்து கீழே வந்து நம்ம அசம்பிளிக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த அசம்பிளி கான்ஸ்டியூஷனுங்கிறது நம்ம வந்து நம்மளுடைய இது எந்த இதில் வந்திருக்கு அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து பார்க்கறதுக்கான வழிமுறைகள் வந்து கொடுத்துருக்காங்க. இதையும் நம்ம கிளிக் பண்ணிவிட்டு நம்ம அப்டேட் நம்ம கொடுத்துடலாம். இந்த வழிமுறையை மேற்கொண்டு தான் வந்து நம்மளுடைய Login for school directory and user management details வந்து நம்ம அப்டேட் செய்ய வேண்டும். இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக நினைக்கிறேன். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.